2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி தமிழக அனைத்து கட்சிகளும் அவங்களுடைய கட்சிக்கான வேலையில மும்முரமா இறங்கிட்டாங்க. இப்படி இருக்க மத்தியில ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்க பிஜேபி இல்லைன்னா பிஜேபி உடன் கூட்டணி கொண்ட கட்சி தான் அடுத்து நம்ம தமிழகத்தை ஆளணும் அப்படின்னு பெரும்பாலான தமிழக மக்கள் தற்போது விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்க அண்ணாமலை அவர்கள் முதல்வர் பதவியை தேடி போக வேண்டாம், அந்த முதல்வர் பதவியே அண்ணாமலை அவர்களை தேடி வர்ற மாதிரியான 2026 தேர்தலுக்கான வேலையில தற்போது அண்ணாமலை அவரு இறங்கியிருக்காரு. சோ இதனால எடப்பாடி, அதே போல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இவங்க எல்லாருமே அண்ணாமலை அவரை பார்த்து பயப்படுற மாதிரியான ஒரு வித்தியாசமான அரசியல் களமாக நம்ம தமிழக அரசியல் தற்போது மாறி இருக்கு. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவருடைய கை கட்டுப்பாட்டுக்கு உள்ள அதிமுக போன உடனே ஃபர்ஸ்ட் டிடிவி தினகரனை வெளியே அனுப்பினாரு. அடுத்ததா ஓ பன்னீர்செல்வம், சசிகலா அந்த நேரத்துல அவங்க சிறையில இருந்ததால அவங்களாகவே மீண்டும் அதிமுகவுக்கு உள்ள வர முடியாம போயிடுச்சு. இப்படி கம்ப்ளீட்டா அதிமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு உள்ள எடுத்த எடப்பாடி அதுக்கப்புறமா அதிமுக கட்சியை பத்தி அவர் பெருசா யோசிக்கிறத விட தான் தொடர்ந்து அதிமுக உடைய தலைமை பொறுப்பிலேயே இருக்கணும், எக்காரணத்தை கொண்டும் தன்னுடைய அதிமுக தலைமை பதவியை இழந்துடக்கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப கவனமாக இருந்திருக்காரு எடப்பாடி. சோ ஒரு கட்டத்துக்கு மேல அதிமுக உள்ள இருக்கிற மிகப்பெரிய தலைவர்களுக்கு எடப்பாடி அவருடைய இந்த செய்கை அவங்களுக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்கு. இதுல முதல் ஆளா உருவெடுத்தது செங்கோட்டையன் அவர்கள் தான். சோ அந்த நேரத்துல தான் அதிமுக முக்கிய தலைவர்கள் எல்லாருமே எடப்பாடி அவருக்கு அறிவுறுத்தியிருக்காங்க. 2026 சட்டமன்ற தேர்தல் அப்ப நம்ம எல்லாருமே பிஜேபி உடன் கூட்டணி வச்சுக்கிட்டு திமுகவை எதிர்க்கலைனா கண்டிப்பா ஜெயிக்க முடியாது. இந்த முறை நம்ம ஜெயிக்கலைனா கண்டிப்பா அடுத்த 5 வருஷத்துல அதிமுக அப்படிங்கிற கட்சியே இல்லாம அழிஞ்சு போயிடும். அதனால கண்டிப்பா பிஜேபி உடன் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு எடப்பாடிக்கு வலியுறுத்த ஆரம்பத்துல ஒத்துக்கலைனாலும் இதுதான் உண்மை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட எடப்பாடி அதிமுக முக்கிய தலைவர்கள் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு டெல்லிக்கு போய் அமித்ஷா அவர்களை சமீபத்துல சந்திச்சிருந்தாரு. அங்க அமித்ஷா கூட்டணிக்கு நாங்க தயார், ஆனா நீங்க மட்டும் வந்தா பத்தாது, அதிமுக பழைய அதிமுகவாக திரும்பி வரணும். அதாவது வெளியே போனவங்க டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், சசிகலா இப்படி எல்லாருமே சேர்ந்து வந்தா நிச்சயமா நாங்க கூட்டணி வச்சுக்க தயார் அப்படின்னு வலியுறுத்தி எடப்பாடி கிட்ட அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா எடப்பாடி அவருடைய தலைமையை எக்காரணத்தை கொண்டும் விட்டு தர தயாராகவே இல்லை. அதனால இந்த கூட்டணி சாத்தியம் இல்லை அப்படின்னு இந்த கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிற முடிவை தமிழகத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா எடப்பாடி எடுத்திருக்காரு. ஆனா அதிமுகவுக்கு உள்ள இருக்கிற முக்கிய தலைவர்கள் அவங்க யாருக்குமே எடப்பாடி அவருடைய இந்த முடிவுல உடன்பாடு இல்லை. ஆனா அதிமுக முக்கிய தலைவர்கள் அவங்க எல்லாருமே நிச்சயமா அண்ணாமலை அவர் கூட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற விருப்பத்தோட தான் இருக்காங்க. சோ இந்த இடத்துல தான் அண்ணாமலை அவருடைய திட்டம் மிகப்பெரிய அளவுல ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிக்குது. அதாவது அமித்ஷா அவர் சொன்ன அந்த கண்டிஷனோட எடப்பாடி கூட்டணி வச்சுக்க விரும்பல அப்படின்னா அதிமுகவுக்கு உள்ள இருக்கிற முக்கிய தலைவர்கள், முக்கியமா செங்கோட்டையன் உள்ளிட்ட முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே எடப்பாடி அவரை விட்டு பிரிந்து நாங்க தான் உண்மையான அதிமுக அப்படின்னு புது கட்சியை துவங்கி நேரடியா அண்ணாமலை அவருடைய தலைமையிலான கூட்டணியோட 2026ல இணைய இருக்காங்க. சோ இதனால கண்டிப்பா 100% அண்ணாமலை அவர்கள் கூட சேர்ற அந்த அதிமுக தான் 100% திமுக அவங்கள வீழ்த்தி நிச்சயமா 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி அடைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பிரிந்து வரும் அதிமுக அவங்க முன்னாடி மிகப்பெரிய ஒரு தலைவராக நிச்சயமா அண்ணாமலை அவர் ஒருத்தர் தான் இருக்க போறாரு. சோ அந்த நேரத்துல தான் எனக்கு முதலமைச்சர் பதவி வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் கட்டாயமா அவர் தான் முதலமைச்சர் ஆக வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். சோ அடுத்த கட்டமா நம்ம தமிழக அரசியல்ல இதை நோக்கி தான் அண்ணாமலை அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தல் நோக்கி அவர் பயணிக்க இருக்காரு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே இதை சொல்றாங்க.